யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பகுதியில் கடந்த ஒரு மாத காலமாக இடம்பெற்ற அகழ்வு பணிகள் நேற்றைய தினத்துடன் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் தலைவர் வாழ்நாள் பேராசிரியர் பரமு புஷ்பரட்னம் தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பிரித்தானிய சமூக முன்னேற்ற மையத்தின் மரபுரிமை அலகின் நிதி பங்களிப்புடனும் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் அனுசரணையுடனும் ஆனைக்கோட்டையில் மேற்கொள்ளப்பட்ட தொல்லியல் அகழ்வாய்வின் நிறைவு விழாவில் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் நேற்றைய தினம் யாழ்ப்பாண பண்பாட்டு மையத்தில் நடைபெற்றது. அந்நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த இடத்திலே நாங்கள் அகழ்வு செய்வதற்கு ஒரு முக்கிய காரணம், யாழ்ப்பாண குடாநாட்டில் முதல் முறையாக ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அந்த இடத்திலே கண்டுபிடிக்கப்பட்டன. அதற்றோடு அந்த எலும்புக்கூட்டின் ஒரு தலைமாட்டு பகுதியில் நிவேதனப் பொருட்கள் போடப்பட்ட மண் சட்டியில் இருந்து ஒரு முத்திரை மோதிரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த முத்திரை மோதிரத்திலே சிந்துவெளி குறியீடுகளும் அதற்கு கீழே ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட பிராமி எழுத்தும் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பிராமி எழுத்து ஒரு சிற்றரசனை இனக்குழு தலைவருக்குரிய பேராக கோவேதம், கோவேதன், கோவேதா என்று வாசிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முத்திரை தென்னாசியாவிலே மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பாக பார்க்கப்பட்டது. சிந்துவெளி எழுத்தை வாசிக்கின்ற பலரும் ஆனைக்கோட்டை முத்திரைக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து வருவதை நாங்கள் பார்க்கின்றோம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.